ஸ்ரீலங்கா, மலேசியாவெலாம் Sb family சேனலோட வீடியோ ரீச் ஆயிருக்கு. ரொம்பவே ஹாப்பி. இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கடல் வகையை சார்ந்த ஒரு கறி. இது சிப்பி கறின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் மட்டின்னு சொல்லுவோம். சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு இந்த சிப்பியை பற்றி தெரியாது. இது இந்த மட்டியை வாங்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இது எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ யாருக்கும் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிட்டு அந்த மட்டியை எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு, chicken sixty five masala, garam masala இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கறியில் உப்பு இருக்கும், சில கறியில் உப்பு இருக்காது. அதனால டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வெடிக்கும், அதனால நீங்கள் மூடி போட்டு தான் வேக வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். இதில் அதிக புரதச்சத்தும் கொழுப்பு சத்து கம்மியாகவும் இருக்கனால உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. பைல்ஸ் உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்ல மருந்து இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதில் குழம்பும் வைக்கலாம். இதில் நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Wow!